கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான Shepherd's Call YouTube நேயர்களுக்கு எனது அன்பார்ந்த வாழ்த்துக்கள். அன்பு உறவுகளே, இன்றைக்கு ஆண்டின் பொதுக்காலம் 21வது ஞாயிற்றுக்கிழமைக்கு நாம் கடந்து வந்திருக்கிறோம். இன்றைய இறைவார்த்தைகள் நமக்கு நம் வாழ்விற்கு தருகிற செய்தி என்ன என்பதை பார்ப்போம். முதல் வாசகம் எசாயா நூல் புத்தகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. 66வது அதிகாரம். ஆண்டவர் அங்கே ஒரு அழகான காரியத்தை சொல்லுகிறார். மானிடர் அனைவரின் செயல்களையும் எண்ணங்களையும் நான் அறிவேன் என்று சொல்லுகிறார். அறிவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம கூட பேச்சு வழக்கில் நம்முடைய உறவுகளோடு உரையாடுகிற பொழுது சொல்லுகிறோம் இல்லையா, உன்னை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறோம், அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் என்று சொல்லுகிறோம். அதை எதை காட்டுகிறது என்றால், அவர் என்ன யோசிப்பார், என்ன சொல்ல வருகிறார், எதை செய்ய போகிறார் என்பதை இந்த பக்கத்திலிருந்து நம்மால் அதை யூகிக்க முடியும். ஏனென்றால் அவ்வளவு நெருக்கம். ஒரு கணவன் என்ன செய்ய போகிறார், என்ன சொல்ல போகிறார் என்பது நிச்சயம் மனைவிக்கு தெரியும். இதை தான் ஆண்டவர் சொல்கிறார், மானிடர் அனைவரின் செயல்களையும் எண்ணங்களையும் நான் அறிவேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் இங்கு முதலிலேயே நாம் கவனமாக இருக்க வேண்டும். நான் எண்ணுகிற, நான் சொல்லுகிற, நான் செய்கிற அனைத்தையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். எனவே நான் கவனமோடு இருக்க வேண்டும் என்கிற செய்தியை இந்த இறைவார்த்தை நமக்கு தருகிறது. பிறகு பிற மொழியினர் அனைவரையும் நான் கூட்டிச் சேர்க்க வருவேன், அவர்களும் கூடி வந்து என் மாட்சியை காண்பார்கள். இன்றைய இந்த இறைவார்த்தையிலே ஏசாயா வழியாக மூன்று காரியங்களை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்று, நிச்சயம் ஆண்டவர் தன் வாக்குறுதியை அவர் நிறைவேற்றுவார். நிச்சயம் ஆண்டவர் தன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார். என்ன வாக்குறுதி என்றால், the first is that God will soon fulfill his promise of restoring us to himself. கூட்டி சேர்ப்பேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதை நிறைவேற்ற போறார். அதான் ப்ராமிஸ். பாபிலோனியர்களுக்கு அடிமைப்பட்டு போயிருந்தாங்க, அங்கிருந்து திரும்பி வரணும், எருசலேமுக்கு திரும்பி வரணும், சொந்த வீட்டுக்கு திரும்பி வரணும். அப்போ ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குறுதினா நான் மீண்டும் உங்களை கூட்டி வருவேன்னு சொன்னார் இல்லையா, அப்போ அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படும். அதான் ஃபர்ஸ்ட். இரண்டாவதை நாம் கவனிக்க வேண்டும். கடவுள் அப்படி கூட்டி வருவேன் என்று சொல்றதுக்கு காரணம் இருக்குது. நான் இப்போ உங்களை அழைக்கிறேன், ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நாளைக்கு வரையா, 6 மணிக்கு வரையா என்று சொல்லுகிறோம். அப்படி என்றால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கிறது. ஏதோ நான் சொல்ல போகிறேன், ஏதோ பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அல்லது நான் உங்களிடத்துல கேட்க, நாளைக்கு ஒரு 7 மணிக்கு உங்களை வந்து பார்க்க முடியுமா என்று கேட்கிறேன். ஏதோ என்னிடத்துல இருக்கிறது உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று. அப்போ ஆண்டவர் கூட்டி சேர்க்க போகிறேன் என்றால் இரண்டாவது என்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது, ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. மூன்றாவது அந்த காரணம் என்ன என்றால், பாருங்கள், அவருடைய மாட்சியை நீங்கள் கண்டு கொள்ள வேண்டும். அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறது. அவர்களும் கூடி வந்து என் மாட்சியை காண்பார்கள் என்று. அப்போ கடவுளுடைய மாட்சியை நாம் கண்டுகொள்ளதான் இன்றைய ஞாயிறு நமக்கு அழைப்பு தந்திருக்கிறது. நம்மை கூட்டி வந்திருக்கிறார். கூட்டி வந்ததற்கான காரணம் இருக்கிறது. அவருடைய மாட்சியை நாம் கண்டுகொள்ள வேண்டும். நான்காவதாக அன்பு பிரியமானவர்களே, அவர் என்ன செய்கிறார்னா, நம் அனைவரையும் நற்செய்தியின் பணியாளர்களாக அனுப்ப போகிறார். God will also make us his ambassadors to the nations.
தமிழ் அழகா சொல்றாங்க, மக்களினத்தாரிடையே அனுப்பி வைப்பேன். எதுக்கு? நான் கண்ட அந்த மாட்சியை நான் போய் இந்த உலகெல்லாம் சொல்லி நான் மக்களையும் அழைத்து வர வேண்டும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பது போல நான் அவங்கள அம்பாசடராக மாற்ற போறேன். திருமுழுக்கு பெற்றிருக்கிற நீயும் நானும் யாருன்னா அம்பாசிடர் ஆஃப் காட். இந்த திருப்பலியில நீங்க பார்க்கறத, நீங்க கேட்கறத நீங்க போய் மற்றவங்கிட்ட சொல்லி ஆண்டவரிடத்துல அழைத்து வர வேண்டும். இந்த மூன்றை நினைவில் வைத்துக் கொள்வோம். இன்னும் சொல்ல போனா ரெஸ்டோரேஷன் என்கிற ஒரு வார்த்தையை நினைவில் வைத்துக் கொள்வோம். கூட்டி சேர்ப்பது, புதுப்பிக்க போறாரு, புனரமைக்க போறாரு. பாழடைஞ்சு நம்ம வீட்டை, பாழடைஞ்சு போயிருக்கிற நம்ம வாழ்க்கையை, பாழடைஞ்சு போய் இருள் சூழ்ந்திருக்கிற நம்ம வாழ்க்கையை ஆண்டவர் ஒளியால நிரப்ப போறார். ஆண்டவர் வாக்குறுதிகள், அவர் கொடுத்த வாக்குறுதி உங்க வாழ்க்கையில நிறைவேற போகிறது. Soon he is going to fulfill his promise. உனக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கிறாரோ அதை செய்ய போறார். நம்பு. அதை இஸ்ரேல் மக்கள் நம்பினார்கள். ஒன்று. இது இரண்டாவது பகுதியாக எதை பார்க்க வேண்டும் என்றால், இந்த இஸ்ரேல் மக்கள் எவ்வளவு புத்திசாலித்தனம் என்றால், இந்த கார் என்னுடையது, இந்த வீடு என்னுடையது, இந்த எழுதுகோல் என்னுடையது, இந்த நிலம் என்னுடையது என்று நாம் சொல்ல முடியும், சொந்தம் கொண்டாட முடியும், உரிமை பாராட்ட முடியும். ஆனால் இந்த இஸ்ரேல் மக்கள் எவ்வளவு தூரத்துக்கு சென்று யாவே இறைவன் எங்களுக்கு மட்டும்தான் என்று சொல்ல அவர்கள் துவங்கினார்கள். பர்சனல் ப்ராப்பர்ட்டி, ஒரு கடவுளையே என்னுடைய தனிப்பட்ட சொத்தா எப்படி நான் எண்ண முடியும்? ஆனால் கடவுள் என்னை எண்ணி விடலாம். கடவுள் நம்மை உரிமை சொத்தாக கருதுகிறார். அது ஓகே. இந்த இஸ்ரேல் மக்கள், யூதர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, புறவினத்து மக்கள், சமாரியர்கள், மற்ற எல்லாரையும் அவர்கள் புறம் தள்ளி வைத்தார்கள், ஒதுக்கி வைத்தார்கள். வழிபாட்டிலும் சரி, சமூகத்திலும் சரி அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இன்க்ளூசிவ் என்று சொல்கிறோம், எக்ஸ்க்ளூசிவ் என்று சொல்கிறோம். அவர்கள் தனித்தே இருந்தார்கள். இதைதான் ஆண்டவர் கண்டித்து, நான் அனைவரையும் கூட்டி சேர்க்கப் போகிறேன், அனைவரும் கூடி வந்து என் மாட்சியை காணப்போகிறார்கள் என்று சொல்கிறார். அப்போ முதல் வாசகத்துல வழியா இன்றைக்கு ஆண்டவர் என்னோடு பேசுகிறார். நீ எப்படி இருக்கிற? நீ இன்க்ளூசிவா இருக்கிறியா, இல்லை எக்ஸ்க்ளூசிவா இருக்கிறியா? நீ சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறியா, இல்லை நான் தனியாக தான் இருப்பேன், நான், எனது, என் குடும்பம், என் இனம், என் மொழி அப்படின்னு இருக்க போறியா அப்படின்னு ஆண்டவர் ஒரு தனிப்பட்ட கேள்வி எழுப்புவதை பார்க்கிறோம். இன்றைய திருப்பாடல் மிக சுருக்கமான திருப்பாடல், 117வது திருப்பாடல். இருக்கிற 150 திருப்பாடல்களிலும் மிக சுருக்கமான ஒரு திருப்பாடல். உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஆண்டவருடைய புகழை பாடுறதுக்கு வாங்க, அவர் செய்த நன்மையை நினைச்சு பாருங்க என்றெல்லாம் அழகாக அந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு தரு. உங்க வாழ்க்கையில இறைவன் என்னங்க செஞ்சிருக்கிறாரு, அதை சொல்லி பிறர்கிட்ட சொல்லி அழைத்து வாருங்கள். பிறரோடு அதை பகிர்ந்துங்க. உங்களுக்கு இறைவன் செய்த நன்மைகளை நீங்கள் என்றைக்கு பிறரோடு பகிர்ந்திருக்கிறீர்கள்? செய்யாம போனதை தானே அவர் சொல்லி சொல்லி புலம்புறோம். நான் எத்தனை நாளா வேண்டிட்டு இருக்கிறேன், நான் எங்க போறேன், அங்க போறேன், இதுவரைக்கும் செய்த நன்மைகளை எங்கே நீ சொல்லி பாடியிருக்கிறாய்? எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. அவர் செய்த அத்தனை நன்மைகளையும் நம்ம துதிக்கணும், நம்ம சொல்லணும்னு சொன்னா 1000 ஆண்டுகள் கூட போதாது. எனவே அழகான ஒரு திருப்பாடல். இரண்டாவது வாசகம் நமக்கு எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிக அழகான இறை வார்த்தைகள் பாருங்கள். தம் பிள்ளைகளிடம் பேசுவது போல் இறைவன் உங்களுக்கு தந்த பின்வரும் அறிவுரையை நீங்கள் மறந்து விட்டீர்கள். சொல்றோம் இல்லையா? அப்பா சொல்லிட்டு போவார், அம்மா நமக்கு சொல்லுவாங்க, அறிவுரை சொல்லுவாங்க. அதை நான் மறந்துட்டோம் என்ன நடக்கும்னா அது பெரிய ஆபத்து, விளைவு வந்துடும். மறந்துடக்கூடாது. அதை கருத்தாய் கடைபிடிக்க வேண்டும். பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும் போது தளர்ந்து போகாதே. தந்தை தம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார் என்று. இப்படி இருக்கிறோமே என்று நீ புலம்பாத. உன் வாழ்க்கை இப்படி கீழே இருக்குதே என்று நீ நினைச்சு ஆண்டவரை நிந்திக்காத. உன்னை மிகப்பெரிய ஒரு உயர்நிலைக்கு அவர் தயாரிக்கிறார். உயர்வுக்கு உன்னை தயாரிக்கிறார். உன்னுடைய விசுவாசத்தை அவர் சோதித்து பார்க்கிறார், அவர் தயாரிக்கிறார். நீ தளர்ந்து போகாதே என்று இரண்டாவது வாசகம் நமக்கு அழைப்பு தருகிறது. இன்றைய நற்செய்திக்கு நாம் கடந்து வருவோம். மிக அழகான நற்செய்தி. இதுதான் நம்முடைய மையம். புயல் கரையை கடக்கப் போகிறது என்று வானிலை அறிக்கைகள் எல்லாம் சொல்வார்கள் அல்லவா? அதுபோல இன்றைக்கு நாம் கரையை கடக்கக்கூடிய ஒரு இடம் இன்றைய நற்செய்தி. இயேசு பாருங்கள், லூக்கா நற்செய்தியாளர் அழகாக சொல்லுகிறார், இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்து கொண்டே எருசலேம் நோக்கிய பயணம் செய்தார். அவர் ஒரே முறை தான் எருசலேமுக்கு கடந்து போறாரு. அந்த ஒரு முறை அவர் மேற்கொண்ட அந்த பயணமே மிகப்பெரிய ஒரு வல்லமையான பயணமாக மாறுகிறது. ஒரே முறை தான். 10 முறை இப்படி அப்படியும் போயிட்டு வரல. ஒரே முறை எருசலேமுக்கு போறாரு. அப்படி போற வழியில இவ்வளவு விஷயங்கள் நடக்கிறது. நிறைய உவமைகள் சொல்லுகிறார், நிறைய கற்றுத்தருகிறார். ஏராளமான காரியங்கள் இந்த பயண வேளையில நடைபெறுகிறது. அப்படிதான் இன்றைக்கு அந்த பயண வேளையில மிக முக்கியமான கருத்து ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும் தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவரிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள் என்று சொல்லுகிறார். ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற் போகும். அது என்ன இடுக்கமான வாயில்? அது என்ன இடுக்கமான வாயில்? எருசலேம் ஆலயத்தில் அந்த நகரில் படிக்கிற பொழுது தெரிந்ததை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏறக்குறைய 12 பிரதான வாயில்கள் இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஒரு சிலதெல்லாம் நான் பெயரிட்டு சொல்கிற, தெரிஞ்ச வரைக்கும் பெயரிட்டு சொல்றேன் பாருங்க. டமஸ்கஸ் கேட் என்று சொல்கிறார்கள். டமஸ்கஸ் வாயில் இருக்கிறதுலேயே மேக்னிஃபிசன்ட் கேட் என்று சொல்கிறோம். ரொம்ப அழகான ஒரு வாயில் இந்த வாயில் தானா, டமஸ்கஸ் கேட். ஒரு பிரதான வாயில், ரொம்ப பெருசா இருக்கும் அந்த நுழைவாயில். பிறகு ஹெரட்ஸ் கேட், the Lion's Gate, the Golden Gate, Dung Gate, Zion Gate, Jaffa Gate, New Gate என்றெல்லாம் ஏறக்குறைய 12, நான் கொஞ்சம் தான் 8 தான் சொல்லியிருக்கிறேன். 12 நுழைவாயில்கள் இருந்தது. அதில் அந்த த கோல்டன் கேட் என்று சொல்கிறோமே, அது வழியாக தான் ஆண்டவர் எருசலேமுக்குள் நுழைந்தார் என்று நம்பப்படுகிறது. அது வழியாக தான் ஆண்டவர் எருசலேமுக்கு நுழைகிறாரு. அப்போ the just person, நீதிமான்கள் மரிக்கிறவர்கள் இது வழியாக தான் அங்கே விண்ணகத்திற்குள்ள செல்ல முடியும் என்பது கூட நம்முடைய நம்பிக்கை. அப்போ பிரியமான அன்பு உறவுகளே, இப்படி 12 வாயில்களை பற்றி பேசுகிற பொழுது இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இடுக்கமான வாயில் ஒன்றை அறிமுகப்படுத்துறார். இது எங்கடா இருக்குது இடுக்கமான வாயில்? நம்ம எங்க போய் தேடுறது? திருச்சிக்கு போயிட்டு வானா, சொன்னா போல தெரியும், இது திருச்சி இங்க இருக்கிறது, மதுரை இங்க இருக்கிறது, கன்னியாகுமரி இங்க இருக்கிறது என்று, சென்னை இங்க இருக்கிறது என்று நமக்கு தெரியும். தெரிந்தவாறு சென்று வந்து விடலாம். இடுக்கமான வாயில் எங்கே இருக்கிறது தெரிந்தால் போகலாமே. இடுக்கமான வாயில் எங்கே இருக்கிறது? Physically it is not present. அந்த இடுக்கமான வாயில் என்பதுதான் ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் பின்பற்ற வேண்டிய வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறை தான் இடுக்கமான வாயில் என்று சொல்லுகிறோம். சிரமங்களை நாம் மேற்கொள்ள விரும்புவதே கிடையாது. சிரமங்களை மேற்கொள்ள நாம் விரும்புவதே கிடையாது. மிக எளிதாக அதிகமாக சம்பாதித்து விட வேண்டும். படிக்கவே கூடாது, அதிக மதிப்பெண்கள் வேண்டும். உழைக்கவே கூடாது, ஏராளமான செல்வங்கள் வேண்டும் என்றெல்லாம் எப்படி எண்ணுவது சாத்தியமாகும்? அது இடுக்கமான வாயில் ஒருவருடைய வாழ்க்கை முறையை ஆண்டவர் அங்கே சொல்லி காண்பிப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த மனிதர் ஒரு கேள்வி கேட்கிறார் இல்லையா? ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா அப்படின்னு கேட்கிறார். அது ஒரு கேள்வி. கேள்விக்கு பதில் கொடுக்க வேண்டும். கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டு போகணும் ஆண்டவர். ஆனா அவர் பதில சொல்லாம நேரா ஒரு கட்டளையை சொல்றார். பாருங்க, நல்லா கவனிக்க வேண்டும். மீட்பு பெறது சிலர் மட்டும்தானா? ஆமாம்பா, கொஞ்சம் பேர் தான்பா அப்படின்னு சொல்லிட்டு அது பதிலா போயிருக்கும். இல்ல இல்ல எல்லாரும் நான் மீட்டுக் கொள்வேன்னு சொன்னா அதுவும் பதிலா தான் போயிருக்கும். இந்த பதில் சொல்லாமல் ஆண்டவர் இங்க ஒரு கட்டளை கொடுக்கிறார். என் அன்பு உறவுகளே, அந்த கட்டளை தான் இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். It's a command, clear command. அப்போ அந்த இடுக்கமான வாயில் வழி நம்ம கண்டுபிடிச்சாகணும். நம்ம வாழ்க்கைக்கு அது ரொம்ப முக்கியம். அப்போ ஏன் இந்த கேள்வியை எழுப்பினாரு? அவருடைய மனநிலையிலிருந்து நான் பார்க்கிறேன். ஏன் அந்த கேள்வியை எழுப்பினாரு? கேள்வி எழுப்பினவருடைய மனநிலையிலிருந்து நான் பார்க்கிறேன். ஒரு ஆசிரியர் மாணவனோடு பேசிக் கொண்டிருக்கிற பொழுதே மாணவனுக்கு அவனுடைய சார்பாக ஒரு சில கேள்விகள் இருக்கும். ஒரு கணவன் மனைவியிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது மனைவிக்கு வீட்டில் என்ன இல்லையோ அவர் பேசினே இருப்பார். ஆனால் வீட்டில் எது இல்லையோ அதெல்லாம் இவன் மனசுல ஓடிட்டு இருக்கும். இதை கேட்கலாமா, இவர் பேசி முடிக்கிட்டோம், இதை கேட்கலாமா அப்படின்னு ஒரு சில காரியங்கள் மனதில் ஓடிட்டு இருக்கும். அவர் பேசுவதை குறுக்கிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ அதுபோல பிரியமானவர்களே, அந்த கேள்வி எழுப்புகிறவருக்கு மனதில் ஏதோ ஒன்று இருந்திருக்கிறது. சிலர் மட்டும்தானா அப்படின்னு கேட்கறதுக்கான காரணம் என்ன? பயம். நான்லாம் அதில் இடம் பெறுவேனா அப்படின்னு நினைச்சிருக்க வேண்டும் நிச்சயமா. அவர் சொல்லட்டுமே, அதில் சிலர் மட்டும்தானா அப்படின்னா, சிலர் மட்டும் என்பதற்குரிய வாழ்க்கை முறைகளில் இந்த கேள்வி எழுப்புனருடைய வாழ்க்கை ஒத்து போகாமல் இருந்திருக்கும். அதுக்காக தான் இந்த கேள்வி. ஒரு டெஸ்ட் வைக்கிறார் ஆண்டவருக்கு. சிலர் மட்டும்தானான். ஒருவேளை ஆண்டவர் என்ன பதில் சொல்றாரோ அதை பார்த்து, ஓஹோ, இந்த திட்டத்துல இந்த மீட்புல நான் கூட இருப்பேன்னு நினைக்கலாம். ஐயோயோ அவ்வளோதான், நான் இல்லையே அப்படின்னு எண்ணுவதற்கு வாய்ப்பு உண்டு. இரண்டாவது காரணம் பாருங்கள், கடவுளுடைய அந்த தாராளத்தன்மையை சோதித்து பார்ப்பது. சிலர் மட்டும்தான்பா அப்படின்னு சொல்லிட்டா, நீலாம் ஒரு கடவுளா அப்படின்னு சொல்லிடலாம். இல்லை எல்லாரையும் தான்பா அப்படின்னு சொன்னா, அப்போ நம்ம வந்து பரவாயில்லையே அப்படின்னு சொல்லலாம். அப்போ கடவுளுடைய தாராளத்தன்மை கூட சில வேளைகளில் நாம் சோதித்து பார்க்கிறோம். நாம நல்லா இல்லை, அடுத்தவன் நல்லா இருக்கிறான் அப்படின்றதுக்காக எப்படி ஒப்புமை செய்து பார்க்க முடியும்? ஏன் கடவுள் அவர்களை எல்லாம் இப்படி வைத்திருக்கிறார்? எப்படி கேள்வி எழுப்ப முடியும்? என் அன்பு உறவுகளே, இன்றைய இந்த இறை வார்த்தையுடைய பகிர்வுக்கு நிறைவிற்கு வருவோம். அந்த இடுக்கமான வாயில் என்பது என்ன தெரியுமா? ஒழுக்கமும் கீழ்ப்படிதலும். ஒழுக்கமும் கீழ்ப்படிதலும் தான் இந்த எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போல பிரியமானவர்களே, இந்த இடுக்கமான வாயில் நம்ம வாழற வாழ்க்கையில உண்மையா இருக்கலாம். உண்மையை பேசுறது இடுக்கமான வாயில் ரொம்ப கஷ்டம். ஆனா நீ உண்மையை பேசிதான் ஆகணும். திருமண வாழ்க்கையில பிரமாணிக்கத்தை கடைபிடிப்பது இடுக்கமான வாயில். குருத்துவத்துல பிரமாணிக்கத்தை கடைபிடிப்பது இடுக்கமான வாயில். பணி செய்கிற இடங்களிலே கையூட்டு பெறாமல் இருப்பது இடுக்கமான வாயில். பிள்ளைகளை நிறைவாக அன்பு செய்வது இடுக்கமான வாயில். எரிச்சலுக்கு இடம் கொடாமல், கோபத்திற்கு சீற்றத்துக்கு இடம் கொடாமல் இருப்பது இடுக்கமான வாயில். பகிர்ந்து கொள்வது, என்கிட்ட இருக்கிறத பிறரோடு பகிர்ந்து கொள்வது. இன்னைக்கு மனசு வரலையே, என்னிடத்தில் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்வது இடுக்கமான வாயில். மன்னிப்பது, சிலருக்கு மனசே வரல, இன்னும் சவால் விட்டுட்டு இருக்கிறோம். உன் வாழ்வுக்கும் சாவுக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்னு இன்னும் நின்றுட்டு இருக்கிறோம். இடுக்கமான வாயில். எல்லாரையும் அரவணைத்து செல்வது இடுக்கமான வாயில். நான் எனது என்னுடைய சாதி இனம் அப்படிலாம் இல்லாம, நான் கிறிஸ்தவன், நம்பிக்கையில நாம் எல்லோரும் ஒன்று, எல்லோரும் சமம் அப்படி என்று எண்ணுவது இடுக்கமான வாயில். அப்போ இந்த இடுக்கமான வாயில் வழியாக தான் ஒருவர் மீட்பு பெற முடியும். எல்லோரும் சமம் என்று எண்ண வேண்டும். எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்று எண்ண வேண்டும். எல்லோரும் கடவுளுடைய அன்புக்குரிய இறைமக்கள் என்று எண்ண வேண்டும்.
பிறகு சாக்ரிஃபைஸ், நல்ல ஒருத்தல்கள் இருக்க வேண்டும். நல்ல ஒருத்தல்கள் வழியாக நாம் நிச்சயமாக இடுக்கமான வாயில் வழியாக நுழைய முடியும். Finding this narrow gate involves self denial. தன்னை மறுப்பது ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். தன்னை மறுப்பது என்பது ரொம்ப கஷ்டம். சுயம் அங்கங்கே எட்டி பார்க்கும். யாராவது நம்மை எதிர்த்து பேசிவிட்டால் அங்கே நமக்கு கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறது. அங்கே தாழ்ச்சியை கடைபிடிப்பது. அப்ப அந்த சுயத்தை கடைபிடிப்பது ரொம்ப கடினம் என்றால் அது இடுக்கமான வாயில். Finding this narrow gate involves self denial, self surrendering, தன்னை முழுசா கடவுள்கிட்ட ஒப்பு கொடுக்கிறது, டு காட்ஸ் will, கடவுளுடைய திட்டத்துக்கு, and embracing a life of obedience and holiness, கீழ்ப்படிதலுக்கு தூய வாழ்வையும் கடைபிடிப்பது. It requires a conscious choice to turn away from worldly desires and to embrace a life of faith in Jesus Christ. எல்லா தன்னை மறுப்பது, மீண்டுமாக இந்த உலக ஆசைகளிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு இயேசுவை நோக்கி நாம் நகர்வது, கிறிஸ்துவை நோக்கி நகர்வது, துன்பங்கள் படுவதற்கு தயாராக இருப்பது. அந்த கோல்டன் கேட் என்று சொன்னேனே, அது வழியாக தான் இயேசு நுழைந்தார் என்று. அது வழியாக நுழைந்தது எதற்கு? பரிசுகளை கொண்டு வரவா? சிலுவையை சுமந்து அதன் வழியாக தான் அவர் சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இடுக்கமான வாயில் வழி என்பது, வரிந்து முயலுங்கள் என்பது உன் சிலுவையை எடுத்துக்கொள் என்கிற நேரடி கட்டளை. சிலுவையை வெறுக்க முடியாது. சிலுவை இல்லாமல் மாட்சியும் கிடையாது. எசாயா இறைவாக்கினர் அவர்கள் என் மாட்சியை காண்பார் என்று சொல்கிறாமே. புதிய ஏற்பாட்டு மக்கள் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த மீட்பை எவ்வாறு சுவைக்க முடியும் என்றால், சிலுவை வழியாக அன்றி வேறு எதனாலும் நீங்கள் மீட்பை சுவைத்து விட முடியாது. ஒருவேளை அந்த இடுக்கமான வாயில் உங்களுக்குரிய உடல் உபாதைகளாக இருக்கலாம், நோய்களாக இருக்கலாம், குறைபாடுகளாக இருக்கலாம், அல்லது நெருக்கடி வேலையாக இருக்கலாம். என் அன்பு உறவுகளே, தளர்ந்து போகாதீர்கள். மூன்று நிலைகளிலே நாம் நம்பிக்கையோடு வாழ வேண்டும். மூன்று இறை வார்த்தைகள் தருகிற அந்த வார்த்தைகளை வாழ வேண்டும். ஒன்று, கடவுள் தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வரப்போகிறார், தயாராக இருங்கள். இரண்டாவது, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் சொல்வது போல, ஒரு தந்தை தன் பிள்ளையை கண்டித்து திருத்துவது போல உன்னை திருத்துறாரு, வேண்டான்னு சொல்லாத, தளர்ந்து போகாத, தயாராக இரு, உன்னை மாட்சிப்படுத்த போகிறார். மூன்றாவது, இடுக்கமான வாயில் யார் தான் மீட்பு பெற முடியும் அப்படின்னா, யாரெல்லாம் அன்பு செய்கிறாங்களோ, யாரெல்லாம் இரக்கம் காட்டுறாங்களோ, யாரெல்லாம் மன்னிக்கிறாங்களோ, யாரெல்லாம் கையூட்டு பெறாமல் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் பிரமாணிக்கமாக இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் அனைவரும் சமம் என்று எண்ணுகிறார்களோ, அவர்கள் எல்லோரும் இடுக்கமான வாயில் வழியிலே நுழைகிறார்கள் என்பது அர்த்தம். நாம் ஜெபிக்கலாம். என் அன்பு உறவுகளே, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், நீங்களும் எனக்காக ஜெபியுங்கள். தாயும் தந்தையுமான கடவுளே, இயேசு ஆண்டவரே, இந்த ஆண்டின் பொதுக்காலம் 21வது ஞாயிற்றுக்கிழமையிலே இறைவாக்கு எசாயா வழியாக கொடுக்கிற அந்த வாக்குறுதிகளை இன்றைக்கு நம்புகிறோம்.
நீர் அந்த இஸ்ரவேல் மக்களை புதுப்பித்தது போல, புனரமைத்தது போல, கூட்டி சேர்த்தது போல, ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் தாய், தந்தை, மகன், பிள்ளை சிதறண்டு போயிருக்கிறார்கள். வேறுபட்ட கருத்துக்கள் கொண்டிருக்கிற குடும்பங்கள், இதோ குடும்பங்கள் விழுந்து கிடக்கிறது. மலிவான சிந்தனைகளாலும் சுயநல எண்ணங்களாலும் விழுந்து கிடக்கிற குடும்பங்களை நீ திடப்படுத்தும். குடும்பங்களிலே சமாதானத்தை தாரும், ஒற்றுமை தாரும். தந்தைக்கும் தாய்க்கும் மகனுக்கும் மகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய தவறான புரிதல்களை எல்லாம் அவர்கள் விட்டுவிட்டு தன்னை மறுத்து, இது ஆண்டவரே, இவர்கள் அனைவரும் உம்முடைய மாட்சியை காண வேண்டும். குடும்பம் குடும்பமாக நீர் அவர்களை கூட்டி சேர்த்து அவர்களை வழி நடத்தி அருளும். ஒரு ஆயன் தன் மந்தையை கூட்டி சேர்ப்பது போல இவர்களை கூட்டி சேர்த்து வழி நடத்தும். அதே வேளையிலே ஆண்டவரே, ஒரு தந்தை தன் பிள்ளையை கண்டித்து திருத்துவது போல நீர் எங்களை திருத்துகிறீர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள கிருபை தாரும், மனப்பக்குவத்தை தாரும். அதை விசுவாசத்தில் தளர்ந்து போகாமல் நாங்கள் எங்கள் கண்களை உம்மீது பதிய வைக்க வேண்டும், உம் சிலுவையின் மீது பதிய வைக்க வேண்டும். மாட்சி என்பது சிலுவையின் வழியாக தான் என்பதை நம்ப எங்களுக்கு உதவி செய்திருளும். ஆண்டவரே, இடுக்கமான வாயில் வழியாக வருந்தி முயலுங்கள் என்று கட்டளை கொடுத்திருக்கிறீரே. எங்களுக்கு பிடிக்காத காரியங்களாக இருக்கலாம், எங்களுக்கு பிடிக்காத மனிதர்களாக இருக்கலாம், இடங்களாக இருக்கலாம். இது ஆண்டவரே, அந்த இடங்கள் மனிதர்களையெல்லாம் நாங்கள் நேசிக்க வேண்டும், இடங்களுக்கு செல்ல வேண்டும். விசேஷமாக நீர் எங்களை அம்பாசிடர், எங்களை திருத்துதர்களாக, நற்செய்தி பணியாளர்களாக அனுப்பியிருக்கிற திருமுழுக்கின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அருள் அடையாளங்களுக்கு ஏற்ப எங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி நாங்கள் வாழ கிருபை தாரும். அம்மா மாதாவி, இந்த நாளிலே எங்களுக்காக உம் மகனிடத்தில் பரிந்து பேசும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிரியமானவர்களே, Shepherd's Call மூலமாக நீங்கள் இணைந்திருங்கள். அனைவருக்கும் இதை பகிர்ந்து கொடுங்கள். இன்னும் ஏராளமான மக்களுக்கு இதை பகிர்ந்து கொடுங்கள். இந்த Shepherd's Call YouTube இன்னும் வளர்வதற்கு செவியுங்கள். உங்கள் அனைவருக்காகவும் நான் செபிக்கிறேன். இறை ஆசீர். இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க.